வணக்கம். எதிராச்சியம். இஸ்ரேலை சுற்றி மீண்டும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் என அஞ்சப்படுவதனால் காசாவிலிருந்து இஸ்ரேல் மெல்ல தன்னுடைய படைகளை வாபஸ் பெற்று வருகின்றது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. அக்டோபர் மாதம் முதலிலிருந்து இஸ்ரேல் நாட்டில் புகுந்த ஹமாஸ் படை சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தி தாக்குதலை நடத்தியிருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசா பகுதியில் இஸ்ரேல் போரை ஆரம்பித்தது. இதில் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 6 மாதங்களுக்கு மேலாக இந்த போர் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே மத்திய கிழக்கு பகுதியில் காட்சிகள் மொத்தமாக மாறி வருகின்றன. அங்கே காசாவை இஸ்ரேல் முற்றுகையிட்டு இருந்தது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்பதனால் இஸ்ரேல் காசாவில் ஹான்யூனிஸ் நகரிலிருந்து தங்கள் படைகளை வாபஸ் பெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இதற்கு வேறு ஒரு விளக்கத்தை கொடுத்துள்ளது. அதாவது ஹமாஸிற்கு எதிரான போர் 6 மாதத்தை எட்டியதனால் அங்கு தன்னுடைய மிஷனை முடித்துக் கொண்டே திரும்புவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு வீரர்கள் வெளியேறினாலும் கூட மீதமுள்ள வீரர்கள் அங்கேயே இருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை கவனிப்பார்கள் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் ஹெலண்ட் வேறு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது காசாவின் தெற்கு எகிப்தின் எல்லையில் உள்ள ராஃபா நகரத்தின் மீது தாக்குதலுக்கு தயாராகும் வகையிலேயே ராணுவ வீரர்களை திரும்பப் பெறுவதாக அவர் கூறியுள்ளார். பல ஆயிரம் ஹமாஸ் படை இருப்பதனால் எகிப்து அருகே உள்ள நகராக இருக்கின்ற ராஃபா மீது தாக்குதலை நடத்தப்போவதாக இஸ்ரேல் பல வாரங்களாக கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ராஃபா நகரில் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் வசிப்பதனால் அங்கு தாக்குதலை நடத்தும் திட்டம் குறித்து இஸ்ரேல் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. தாக்குதலை ஆரம்பிக்கும் முன்பு அங்குள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற முடியுமா என்பதில் அமெரிக்கா சந்தேகம் கொள்கின்றது. ஹான் யூனிஸிலிருந்து இஸ்ரேல் வெளியேறி இருக்கும் நிலையில் பாலஸ்தீன மக்களுக்கு அங்கே திரும்பி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது முதல் இதுவரை 30,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் வெற்றிக்கு மிக அருகே உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த சூழலில் தான் அடுத்த கட்டமாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தில் கடந்த வாரம் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் 2 ஜெனரல்கள் உட்பட குறைந்தது 7 ஈரான் நாட்டில் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே இதுபோல சிரியாவில் உள்ள ஈரான் தொடர்புடைய இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் தூதரக கட்டிடம் போல அதிகாரப்பூர்வ கட்டிடங்களில் தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் முறையாகும். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் பின்னணியில் இருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டி அதற்கு பதிலடி கொடுக்க ரெடியாகி வருகின்றது. இருப்பினும் இது தொடர்பாக இதுவரை இஸ்ரேல் எந்தவொரு விளக்கமும் தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் பாலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்து வந்த இஸ்ரேல் சர்வதேச நாடுகளின் அழுத்தம் காரணமாக கான் யூனிஸ் பகுதியிலிருந்து தன்னுடைய படைகளை திரும்ப பெற்றிருக்கின்றது. இதனையடுத்து தங்கள் வீடுகளை தேடி வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. கான் யூனிஸ் பகுதி முற்றிலுமாக இஸ்ரேல் இராணுவத்தினால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்துவது குறித்து பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தியும் கூட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதற்கு தயாராகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் ஹமாஸ் படைகளை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று அவர் கொக்கரித்திருக்கின்றார். இவருடைய கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இஸ்ரேல் நாட்டு மக்களே இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஐநா சபையில் போர் நிறுத்தம் குறித்து சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் தீர்மானத்தை கொண்டுவரும் போதெல்லாம் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தள்ளுபடி செய்து வருகின்றது. சமீபத்தில் அமெரிக்கா கொண்டு வந்த போர் நிறுத்த தீர்மானம் வெற்றியானது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதே நேரம் இஸ்ரேலுக்கு தற்போது வரை அமெரிக்கா ஆயுதங்களை அனுப்பி வருகின்றது. இதனால் சுமார் 33,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுகின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏவுகணைகளும் பீரங்கி குண்டுகளும் தாக்கி பலர் கொல்லப்பட்டாலும் போர் ஏற்படுத்தியுள்ள பசி பட்டினியினாலும் உயிரிழப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. சர்வதேச நாடுகள் அனுப்பிய உணவு, மருந்து பொருட்கள் எகிப்தின் ராஃபா எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. போரின் பட்டினியை இஸ்ரேல் ஆயுதமாக பயன்படுத்துவதாக ஐநா குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா மனித உரிமை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெரமி இந்த குற்றச்சாட்டுக்களை அடுக்கியிருக்கின்றார். இந்த நிலையில் சர்வதேச நாடுகளின் அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய இராணுவத்தின் 98வது படைப்பிரிவை இஸ்ரேல் காசாவின் கான்யூனிஸிலிருந்து வெளியேற்றியிருக்கின்றது. காசா மக்கள் தங்கள் வீடுகளை நோக்கி வந்த நிலையில் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருந்தது. ஏனெனில் கான்யூனிஸின் வீடு என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக எல்லா வீடுகளும் அழிக்கப்பட்டு விட்டது. தெருக்களும் புல்டோசர் கொண்டு நாசம் செய்யப்பட்டிருக்கின்றது. பள்ளிகளும் மருத்துவமனைகளும் மட்டும் எஞ்சியிருக்கின்றது. ஆனாலும் கடுமையான சேதமடைந்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இந்த நகரின் மீது இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தொடங்கியது. இது ஹமாஸின் கோட்டை என்று இஸ்ரேல் கூறியது.
ஆனால் அதற்கான ஆதாரங்கள் ஏதும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. இன்று இஸ்ரேலின் 98வது படை இங்கிருந்து திரும்ப பெற்றிருப்பது போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்துவதற்கு கிடைத்த முக்கிய வெற்றி என்று சொல்லப்படுகின்றது. எப்படி இருப்பினும் ஒரு போர் என்னவெல்லாம் செய்யும் என்பதை இந்த நகரத்தை பார்த்து உணர்ந்துவிட முடியும். மேலும் பாலஸ்தீனர்களுடைய நகரமான கான்யூனிஸிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறியுள்ள நிலையில் அங்கிருந்து 84 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. நோயாளர்கள், காவு வண்டி ஊழியர்கள் இந்த உடல்களை மீட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. தெற்கு காசா நகரிலிருந்து இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கியதை அடுத்து பல மாதங்கள் தீவிர இஸ்ரேலின் தாக்குதல்களில் மற்றும் சண்டைகளுக்கு பெரும் பேரழிவு இந்த நகரத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிவில் பாதுகாப்பு தொழிலாளர்களுடைய இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து உடல்கள் மீட்டு வருவதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இதேவேளையில் காசாவின் தென் பிராந்திய நகரான ராபாவில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய படையினர் தயாராகி இருக்கின்றனர் என்றும் அந்த நாட்டு தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவின் ஏனைய பிராந்தியங்களிலிருந்து இடம்பெயர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் தென் பிராந்திய நகரான ராஃபாவில் தங்கியுள்ளனர். காசாவின் தென்பகுதியில் இஸ்ரேலிய படையினருடைய எண்ணிக்கை குறைக்கப்படுவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் பேச்சாளர் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கலண்ட் இது தொடர்பாக கூறுகின்ற போது ராஃபா உள்ளிட்ட எதிர்கால நடவடிக்கைகளுக்கு தயாராகுவதற்காக கான்யூனிஸ் நகரிலிருந்து படையினர் வெளியேறியுள்ளனர் என தெரிவித்திருக்கின்றமையானது அந்த மக்களுக்கு மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நன்றி.